இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி மூன்று. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்தில் எந்த காரியத்துக்காக நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறோமோ நிச்சயமாக அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்தே தீருவார். நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் பெரிய தெய்வமா இருக்கிறார். அவர் மகிமையான தெய்வமா இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனுடைய ஆலய கட்டுமான பணியிலும் ஒரு சில காரியங்களுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்த ஜெபமே மகிமையான ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பும்படியாக கர்த்தர் இரக்கம் வைத்து அற்புதம் செய்ய காரணமாக இருந்தது. காரணம், காத்திருந்து ஜெபித்த ஜெபம். எஸ்தர் ராஜாத்தியுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பயங்கரமான ஒரு பிரச்சனை, பயங்கரமான ஒரு நெருக்கம். ஆனாலும் தேவ சமூகத்தில் மூன்று நாட்கள் புசியாமலும் குடியாமலும் காத்திருந்து ஜெபித்த அந்த ஜெபம் சூழ்நிலையை மாற்றியது, புலம்பலை மாற்றியது, அழுகையை மாற்றியது. பிரியமானவர்களே, பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது காத்திருந்தாங்க. அதற்கு முன்பதாக பத்து நாட்களாக தேவ சமூகத்தில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு காத்திருந்தாங்க. ஒரு நாட்களானது, ரெண்டு நாட்களானது, பத்தாவது நாட்களாகிய அந்த பெந்தேகோஸ்தே நாளில பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். காரணம், காத்திருந்தார்கள். காத்திருந்த ஒருவரும் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நீங்களும் காத்திருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களை ஒரு நாளும் அவர் வெட்கப்பட விட மாட்டார். நீங்கள் தலை குனிய மாட்டீர்கள். உங்க தலையை கர்த்தர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எந்த காரியத்துக்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும். வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் தலை நிமிர பண்ணுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். உங்கள் தலையை கர்த்தர் நிமிர பண்ண போகிறார். தொடர்ந்து காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.